இந்த தென்னை மரத்தில் வந்து பார்த்திங்கன்னா ஐம்பத்தஞ்சு நாள்லேருந்து அறுபது நாளைக்குள்ளே ஒரு வெட்டு வரும். அந்த சமயத்தில் வந்து காய் போடுவாங்க இல்லைங்க. காய் போடும்போதே அந்த மேலே இருக்கிற மட்டை, அந்த ஓலை பண்ணாடை, இது எல்லாத்தையுமே வந்து செதுக்கி அதை கீழே தள்ளிடுவாங்க இல்லைங்க. அப்புறம் நாங்கள் ஆள் வச்சு சுத்தம் பண்ணுவோம். இந்த சாணத்துக்காகவே நாங்கள் மாடுகள் வச்சு அதுலேருந்து உற்பத்தி பண்ணி அந்த தென்னை மரத்துக்கு கொடுத்துட்டு வரோம். ஆட்டு சாணம், மாட்டு சாணம், எருமை சாணம், இது மூணையும் கலந்துங்க நல்லா பொடியாக வந்ததுக்கப்புறம் அதை வந்து இங்கே ஒவ்வொரு மரத்துக்கு இவ்வளோன்னு சொல்லி வச்சுருவோம். இப்போ இதில் எண்ணெய் எடுப்பாங்க இல்லைங்க, சாப்பாடுக்கு எடுப்பாங்க. ஸோ நம்ம வந்து அந்த யூரியா, பொட்டாஷ், டிஏபிலாம் கொடுக்கக்கூடாது, இயற்கை முறையில் கொடுக்கணுங்கிறதுக்காக நம்ம மாட்டு சாணம் இதோடு நிறுத்திக்கிறோம். வணக்கங்க. நான் திருப்பூர் மாவட்டம் தாராபுரம் வட்டம் சங்கரண்டாம்பாளையம் கிராமம், அங்கே இருக்கேங்க. இந்த தென்னை விவசாயம் வந்து ஒரு முப்பது வருஷமாக இதை தொடர்ந்து செஞ்சிட்ருக்கோம். முதல்ல நாங்கள் சாதாரணமாக பண்ணிகிட்டு இருந்தோம். அப்புறம் இது தோப்புங்க முறையில் கன்வெர்ட் பண்ண ஆரம்பித்தோம். இதில் நாங்கள் அதிகமாக வச்சுருக்கிறது வந்து அரசம்பட்டி வெரைட்டியும் நாட்டுக்கண்ணும் தான் அதிகமாக வச்சுருக்கிறோம். நாங்கள் அதிகமாக வந்து இதுக்கு வந்து உரங்கள் கொடுக்கறதில்ல. இது எப்படின்னா அந்த யூரியா, பொட்டாஷ், டிஏபி அந்த மாதிரிலாம் எதுவும் கொடுக்கறது இல்லைங்க. நாங்கள் வந்து மாட்டு சாணம், எருமை சாணம், ஆட்டு புழக்கை இதைத்தான் வச்சு இது பண்ணுறோங்க. இதை வந்து நாங்கள் வருஷத்துக்கு ரெண்டு தடவை கொடுக்குறோம். இதில் வர்ற அவுட்புட் நல்லா இருக்குதுங்கிறாங்க. நாங்கள் வந்து இந்த தேங்காயை எடுத்து மட்டையை தனியாக எடுத்து வியாபாரம் பண்ணிடுறோம். தேங்காயை தனியாக ஆயில் மில்லு கொடுக்குறோம். சில டைம் அப்படி இல்லாத போது நாங்கள் எடுத்து களத்தில் காய வச்சு எண்ணெயாக பண்ணியும் கொடுத்துருக்குறோம். பட் என்னென்னா அது ரொம்ப மேன் பவர் ஓரியன்டாக இருக்கிறனால நாங்கள் எடுத்து தேங்காயை மட்டும் தனியாக கொடுத்துட்றோம். அதை அவங்க எடுத்துகிட்டு போயிடுறாங்க. இதுக்குள்ளே இப்போ ஊடு பயிராக நாங்கள் வந்து பாக்கு கன்று வச்சுருக்கிறோம். பாக்கு வந்து இப்போ முதல்ல கிளைமேட்டுக்கு செட் ஆகாது நாங்கள். பட் இப்போ வந்து ஓகே, இப்போ ஓரளவுக்கு செட் ஆகி நிறையா வந்திருக்கு. இதில் சின்ன கன்றும் இருக்குது, கொஞ்சம் பெரிய கன்றும் வச்சுருக்கிறோம். இது எல்லாமே இயற்கையாகவே நாங்கள் அந்த இயற்கை சாணங்கள் இதை வச்சு தான் நாங்கள் பண்ணுறோம். இந்த சாணத்துக்காகவே நாங்கள் மாடுகள் வச்சு அதுலேருந்து உற்பத்தி பண்ணி அந்த தென்னை மரத்துக்கு கொடுத்துட்டு வரோம். அப்புறம் இது கூட வேறு ஊடு பயிர் இப்போ பண்ண முடியாத பட்சத்தில் வெறும் பாக்கு கண்ணோட வச்சு பண்ணிகிட்ருக்குறோம். அரசம்பட்டி வெரைட்டின்னு ஒன்று வாங்கிட்டு வந்து வச்சோங்க. அதில் காய் அவுட்புட் நிறையா கிடைக்கும். பட் அதில் உள்ள அந்த நெத்து பார்த்திங்கன்னா கொஞ்சம் இந்த ஏரியாவுக்கு வந்து அது கொஞ்சம் கம்மியாக தான் வருது. இந்த நாட்டுக்கண் வேறு நாட்டு வெரைட்டி நெட்டைக்குட்டை அதில் வந்து நல்லா நெத்து நல்லா வரும். அந்த பருப்போட வெயிட்டேஜ் நல்லா வருது. இது எங்களோட ஆர்கானிக் இதில் நாங்கள் இயற்கையாக இயற்கை சார்ந்த விவசாயம் தான் பண்ணிகிட்ருக்குறோம். அதில் வந்து எண்ணிக்கை குறைவாக இருக்குது, வெயிட்டேஜ் கூட வருது, பருப்போட வெயிட்டேஜ் வந்து கூட வருது. இந்த தென்னை மரத்தில் வந்து பார்த்திங்கன்னா ஐம்பத்தஞ்சு நாள்லேருந்து அறுபது நாளைக்குள்ளே ஒரு வெட்டு வரும். அந்த சமயத்தில் வந்து காய் போடுவாங்க இல்லைங்க. காய் போடும்போதே அந்த மேலே இருக்கிற மட்டை, அந்த ஓலை பண்ணாடை, இது எல்லாத்தையுமே வந்து செதுக்கி அதை கீழே தள்ளிடுவாங்களுங்க. அப்புறம் நாங்கள் ஆள் வச்சு சுத்தம் பண்ணுவோம். இது வந்து ஒரு சிக்ஸ்டி டேஸ் ஒன்ஸ் அந்த ஹேப்பனிங் நடந்து அந்த இது வந்து தொடர்ந்து நடந்துக்கிட்டே இருக்கும். இதுக்கு வேணுங்கிற நம்ம இயற்கை உரங்கள் வந்து ஒரு பதினஞ்சுலேருந்து இருபது கிலோ வருஷத்துக்கு ரெண்டு தடவை நாங்கள் அதை கொடுத்துருவோம். ஆட்டு சாணம், மாட்டு சாணம், எருமை சாணம், இது மூணையும் கலந்துங்க நல்லா பொடியாக வந்ததுக்கப்புறம் அதை வந்து இங்கே ஒவ்வொரு மரத்துக்கு இவ்வளோன்னு சொல்லி வச்சுருவோம். சொட்டு நீர் பாசனம் தான் நம்ம இப்போ வந்து மிந்தி வாய்க்கால் பாசனத்தில் இருந்ததுங்க. இந்த தோப்புங்கிற முறை வந்ததுக்கப்புறம் எல்லாம் சொட்டு நீர் பாசனம் இப்போ எளிமையாக வந்துருச்சுங்க. ஆள் எதிர்பார்க்க வேண்டியதில்லை. இப்போ ஆட்டோமேட்டிக் ஸ்டார்டர்ஸ் வந்துருச்சு. அதெல்லாம் வந்து இப்போ நம்ம எங்கேயோ ஒரு பக்கம் இருந்துட்டு கூட ஆப்ரேட் பண்ணிக்கலாம். இதுக்கான டெய்லி ஒரு ரவுண்டு யாரோ ஒருத்தர் வந்து செக் பண்ணிடணும். இது ஃபுல்லாகவே வந்து ஒரு தடவை செக் பண்ணிட்டு போகிறது இது பெட்டர். நாங்கள் வந்து டெய்லி சூப்பர்வைஸ் பண்ணிடுவோம். யாரோ ஒருத்தர் வந்து தண்ணி பாயுதா என்ன, எதுக்கு போகல, ஏன் போகலிங்கிறது எல்லாம் எந்தெந்த லைன் பாகுதுன்னு பாயுதுன்னு பார்த்து அந்தந்த லைனுக்கு ஆள் வச்சு கரெக்டாக செக் பண்ணிடுவோம். ஒவ்வொரு வெரைட்டிக்கும் ஒவ்வொரு மாதிரி அவுட்புட் கிடைக்குங்க. இப்போ நாம் வச்சிருக்கல பார்த்திங்கன்னா அரசம்பட்டியில் காயோட எண்ணிக்கை அதிகமாக வரும். அந்த இன்னொன்று அதை இந்த நாட்டு வெரைட்டியில் வந்து பார்த்திங்கன்னா காயோட எண்ணிக்கை கம்மியாக இருக்கும். ஆனால் அதே சமயம் அதோட உள்ள பருப்போட வெயிட் வந்து கூடவாக இருக்கும். இது ரெண்டும் மேஜர் டிஃப்ரென்ஸ். இது மாதிரி ஒவ்வொரு ஏரியாவுக்கு ஏற்ற மாதிரி காய்கள் வந்து எண்ணிக்கை ஒவ்வொரு மரத்துக்கு ஏற்ற மாதிரி மாறிட்டு வருங்க. அப்புறம் இந்த யூரியா, பொட்டாஷ், டிஏபி கொடுக்குறவங்கள காய் அந்த மரத்துக்கு வந்து அதிகமாக வரும். நாம் அதை வந்து மரத்தோட இது பாதுகாப்பு கருதியும் காய் வந்து இப்போ இதில் எண்ணெய் எடுப்பாங்க இல்லைங்க, சாப்பாடுக்கு எடுப்பாங்க. ஸோ நம்ம வந்து அந்த யூரியா, பொட்டாஷ், டிஏபிலாம் கொடுக்கக்கூடாது, இயற்கை முறையில் கொடுக்கணுங்கிறக்காக நம்ம மாட்டு சாணம் இதோட நிறுத்திக்கிறோம். ஒரு வெட்டுங்கிறது அறுபது நாளைக்கு ஒரு தடவை வருங்க. ஒரு வருஷத்துக்கு ஆறு வெட்டு உறுதியாக வெட்டுவாங்களுங்க. ஒரு வெட்டுக்கு குறைஞ்சபட்சம் ஒரு மரத்துக்கு முப்பதுலேருந்து நாற்பது காய் வரைக்கும் எடுக்கலாம். ஸோ அதுதான் மேஜர் நம்ம ஏரியாவில், இந்த ஏரியாலைங்க. ஸோ பொள்ளாச்சி ஏரியாலாம் அந்த பக்கம் பகுதியிலாம் கொஞ்சம் இன்னும் கொஞ்சம் கூடுதலாக எடுப்பாங்க. நம்மளதில் எப்படின்னா முப்பது காய் உறுதியாக வருங்க, முப்பதுலேருந்து முப்பத்தஞ்சு காய். இல்லை அந்த தேங்காய் இதில் வந்து வேல்யூ ஆடடாக பண்ணணும் அப்படின்னு பார்த்தீங்கன்னா தேங்காய் மட்டையிலேருந்து அந்த ஃபைபர் எல்லாம் எடுக்கிறாங்களேங்க. அந்த காயர் மேட்டுக்கெல்லாம் போகுது. அந்த தேங்காய் தொட்டியிலிருந்து அந்த ஆக்டிவேட்டட் கார்பன் பண்ணுறக்கு அதை எடுக்கிறாங்களேங்க. இது எல்லாமே வந்து ஒரு சீசன் ஓரியன்டாகவே போகும். ஒரு சில சீசனுக்கு இது நல்லா போகும், ஒரு சில சீசனுக்கு. பட் இப்போ இந்த கடந்த ஒரு ஒரு வருஷங்களாக வந்து எல்லா பொருளுமே விலை குறைஞ்சிட்டே வருது. தேங்காயெல்லாம் இன்றைக்கி போடுற கூலியே கட்டுப்படி ஆகிறது இல்லை. அதனால் வந்து இது ஒரு காலத்தில் பணப்பயிராக இருந்துச்சுங்க. பட் இன்றைக்கி வந்து இது கஷ்டமாக தான் இருக்குது. இதோட நாம் வந்து தேங்காயை வந்து அப்படியே ஹோலாக ஒரு வியாபாரி கொடுத்துருவோம். அவர் என்ன பண்ணுவார், மட்டை உரிக்கிறத தனியாக ஒரு ஆள்கிட்ட கொடுத்து அவர் மட்டை உரிச்சு பாருங்க. அவர் காய் எடுத்துகிட்டு போயிடுவார். காயை எடுத்துகிட்டு போய் அவர் தனியாக காயை விற்று பாருங்க. அங்கே காயை வாங்குற பாட்டி அதை காயை உடச்சி தனியாக ப பருப்பு தனியாக எடுப்பார், இந்த கொட்டாங்குச்சி தொட்டிம்பாங்க, அதை தனியாக எடுத்து அதை தனியாக விற்றுருவார். இந்த பருப்பு தனியாக காய வச்சு விற்றுருவாருங்க. பட் நாம் கொடுக்கறது வந்து தேங்காயாக கொடுத்துருவோம் அவங்களுக்கு. அந்த மட்டை எடுக்கிறதெல்லாம் அவங்க ப்ராசஸில் போயிடும். மார்க்கெட்டில் வந்து எந்த வெரைட்டியாக இருந்தாலும் காயோட எண்ணிக்கைக்கு தான் ரேட்டுங்க. அது வந்து ஒரு அந்த தோப்பில் பழகுனவங்களுக்கு தெரியும், இந்த காயில் இந்த வெயிட்டேஜ் வரும், இந்த பருப்புக்கு இந்த வெயிட் வரும், இந்த குவான்டிட்டி நம்மளுக்கு அவுட்புட் கிடைக்கும்னு தெரியுங்க. அதை வந்து அவங்க வியாபாரிகளுக்கு தெரியும். அவங்க அதை விடாமல் அதை அவங்க சோர்ஸ் பண்ணி வாங்கிக்குவாங்களுங்க. பட் ஓகே, ஒரு ஸ்மால் ஃபேமிலிக்கு ஒரு நாலு ஏக்கர்னால் இரநூத்தி ஐம்பது மரம் வச்சுருக்கலாங்க. இரநூத்தி ஐம்பது மரம்னா வருஷம் ஒரு மூணு லட்சம் ரூபாய்க்கு குத்தகைக்கு விடுவாங்க. மூணு மூன்றரை லட்சம் ரூபாய்க்கு குத்தகைக்கு விட்டு அதை அவங்க ஃபேமிலி ரன் பண்ணிக்கலாம், அவ்வளோதான். ஆக்சுவலாக நாங்கள் இது வந்து என்னென்னா இதோட லைஃப் ஸ்பேன் வந்து twenty eight years thirty years அப்படிங்கிறதுனாலங்க நம்ம வந்து இது வந்து சர்டன் ஹைட்டுக்கு மேலே போச்சுன்னா அப்புறம் மரம் ஏறி காயோட அவுட்புட் குறைஞ்சிரும். ரொம்ப ஹைட் போக போக காயோட அவுட்புட் குறையுங்கிறதுனால நாங்கள் வேறு வெரைட்டி எதுவும் ட்ரை பண்ணல. இந்த ரெண்டு வெரைட்டியில் தான் போகுது. பட் அதுக்கப்புறம் இப்போ எல்லாம் பார்த்ததில் வந்து சர்வைவல் வந்து நம்ம அந்த மரம் வந்து வெயிலுக்கும் மழை காலத்தில் வேடை காலத்துலலாம் தாக்கு பிடிக்கிற அளவுக்கு பார்த்தா நாட்டு வெரைட்டி தான் இங்கே இந்த சாயிலுக்கு எது ஃபிட் ஆகுதுன்னு பார்த்து நாங்கள் அதை தான் ஃபர்தராக வச்சுருக்கோம். அதுதான் பெட்டராக தோணுதுங்க. இது மதிப்பு கூட்டி பண்ண பண்ணக்கூடிய வாய்ப்புகள் இருக்குதுங்க. இப்போ நம்ம இந்த தேங்காய் எடுத்து தேங்காய் எண்ணெயாக பண்ணி விற்கலாம், இல்லை இந்த சோப் பண்ணுறாங்கிறாங்க. அப்புறம் அந்த பேர்ன்ட் சார்கோல் வந்து இப்போ நிறைய ஆக்டிவேட்டட் கார்பன் இண்டஸ்ட்ரிக்கு நிறையா கொடுக்குறாங்களுங்க. ஸோ அந்த மாதிரி பண்ணலாம். பட் நான் அதை ட்ரை பண்ணல, ஏன்னா இதே கரெக்டாக இருக்குது. இதில் சில டைம் பார்த்திங்கன்னா நம்ம நினைக்கிற அவுட்புட் கிடைக்காது, அவுட்புட் குறைஞ்சிரும். அதனால் வந்து இது ஹாப்பி, இதுலேயே போயிட்டுருக்கு. இது நான் வேறு அதுக்கு ட்ரை பண்ணல, வேல்யூ ஆடட் பண்ணி விற்கணும்னு நான் நினைக்கலைங்க. இன்றைக்கி சூழ்நிலையிலைங்க தென்னை மரம் வந்து புதுசாக வந்து தென்னை மரம் தோப்பு உருவாக்கணும், தோப்பு உருவாக்கி அதில் வந்து நம்ம ஒரு ரிட்டர்ன்ஸை பார்க்கணும் அப்படின்னு நினச்சி வர விவசாயிகளுக்கு இது தகுந்த காலங்கள் கிடையாதுங்க. ஏன்னா இன்னும் இந்த காலங்களில் வந்து இந்த பொருள்களுக்கு உண்டான விலை கிடைக்கல. அதனால் கொஞ்சம் பொறுத்திருந்து இந்த தென்னை விவசாயத்தை நீங்கள் பார்த்துட்டு அப்புறம் புதுசாக வர்ற விவசாயிகள் இதுக்குள்ளே வாங்க. ஏன்னா இதுக்குள்ளே நீங்கள் பண்ணும்போது யூரியா, பொட்டாஷ், டிஏபி இதெல்லாம் வந்து நீங்கள் என்ன ஒரு முப்பதாயிரம் ரூபாய்க்கு வருஷம் கொடுத்தீங்கன்னா அந்த அவுட்புட் மட்டும்தான் உங்களுக்கு அதிகமாக எக்ஸஸாக கிடைக்குமோ தவிர வேறு எதுவும் கிடைக்காது. நாங்கள் இந்த பயோடைவர்சிட்டிங்கிற கான்செப்டில் ஆடு மாடு வச்சுருக்கிறோம், குதிரை வச்சுருக்கிறோம், வெள்ளாடு, செம்மறியாடு இந்த மாதிரி எல்லாம் இருக்கனால எங்களுக்கு இந்த சீசனலுக்கு இந்த சாணமும் குப்பையும் கிடச்சிருதுங்க. அதே சமயம் அந்த விலை வரும்போது அந்த ஆடுகளும் மாடு குட்டி இதெல்லாம் ஆட்டுக்குட்டி இதெல்லாம் விற்றோம்னா எங்களுக்கு பொருளாதாரத்துலேயே அதை சப்போர்ட் பண்ணிடுது. நாங்கள் பேலன்ஸ் ஆகிக்குது. வெறும் இந்த தென்னை விவசாயம் மட்டும் பண்ணணும்னு வர்றது வந்து இந்த காலத்துக்கு ஏற்புடையதல்ல. நீங்கள் இப்போ அதிகமாக வந்து இந்த ஃபெர்டிலைசர்ஸ் எல்லாம் யூஸ் யூஸ் பண்ண ஆரம்பிச்சிங்கன்னா நோய் எதிர்ப்பு தன்மை குறைஞ்சிருதுங்க. நோயை வந்து அதனால் எதிர்க்க முடியல. நீங்கள் இயற்கை சாணங்கள் உரங்கள் எல்லாம் கொடுத்தீங்கன்னா அதுக்கு வந்து நல்லா அதை தாங்கிக்கூடிய சக்தி இருக்குது. வாடல் நோய் வந்தாலும் சரி, இந்த மஞ்சள் வாடல் நோயும்பாங்க, இந்த ஈ கருப்பி பூச்சி இதெல்லாம் வந்து சொல்லுவாங்க. அந்த சமயத்துலேயும் இந்த மரங்கள் வந்து தாக்கு பிடிச்சிருக்கு. அதுக்கு வந்து இயற்கை சார்ந்த உரங்களை வந்து பயன்படுத்தணும். இந்த மரங்களுடைய வாழ்க்கை தரமும் நல்லா நீடிச்சிருக்குதுங்க. மரங்களும் நல்லா அவுட்புட் கொடுக்குது. நம்மளுக்கும் அந்த காஸ்ட்டு குறையுதுங்க. நம்ம இந்த யூரியா, பொட்டாஷு, டிஏபி இந்த உரங்களை வாங்குகிற செலவை வந்து நீங்கள் இந்த மாதிரி சாணங்களை பயன்படுத்துனீங்கன்னா உங்களுக்கு இயற்கையாகவே குறைஞ்சிரும். அது பூச்சி தாக்கத்தில் இயற்கை உரங்களை பயன்படுத்துறதுனால பூச்சி தாக்கத்தில் இல்லையான்னு கேட்டிங்கன்னா இருக்கும். அது வந்து அந்த காலத்திற்கு ஏற்ற மாதிரி அந்த மழை காலத்துக்கு முன்னாடிங்க வெய்ய காலத்தில் வரும். பட் அது வந்து அதை வந்து தாக்கு பிடிச்சி அதுலேருந்து அது தன்னை காப்பாற்றிக்கக்கூடிய சக்தி அதுக்கு இயற்கையாகவே கிடச்சிருங்க. அதனால் வந்து பெரிய ஒரு பாதிப்புகள் இருக்காது. நம்ம வந்து ஒரு eight years nine years back ஒரு பெரிய ட்ரவுட் வந்துச்சுங்க. அந்த ட்ரவுட்லேயும் நம்ம வந்து மரங்கள் அப்படியே இருக்குது. இன்னும் வந்து எதுவும் இயற்கை உரத்தை தான் நம்ம கொடுத்துட்டு இருந்தனால எதுவுமே வந்து இன்னும் அதிகமாக பாதிப்புகள் வரலைங்க. இந்த மரங்கள் எல்லாம் இன்னும் அப்படியே இருக்குது.
இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, கமெண்ட் பண்ணுங்க. மறக்காம pasumai cafe Tamil சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்க.